ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். குழந்தைங்க எப்போ லீவில் வீட்டில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதுக்கு இந்த மாதிரி வீட்டிலேயே நம்ம ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க, உடம்புக்குமே நல்லது. அதுக்கு முதல்ல ஒரு அரை கிலோ வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சி வச்சுருக்கேன். இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஆம்ச்சூர் தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து மாங்காய் பொடி தான், காய வச்ச மாங்காய் தூள். இது கூடவே கொஞ்சமாக ஓமத்தை தூள் பண்ணி சேர்த்துருக்கேன். வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் நமக்கு கேஸும் பிடிக்காமல் இருக்கும் நான் டீப் ஃப்ரை பண்ணுறதுனால. இப்போ இதை நல்லா வந்து கலந்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்ல. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் இந்த மாதிரி. இதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். இது இந்த அளவுக்கு மிக்ஸ் ஆகட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த வெண்டைக்காவை ரெண்டு சைட் கார்னர்லையுமே இந்த மாதிரி கட் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த செஞ்சு வச்சுருக்க மசாலாவை நம்ம இந்த வெண்டைக்காய்க்கு நடுவில் ஸ்டஃப் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு வெண்டைக்காவை எடுத்துகிட்டு சென்டராக இந்த மாதிரி ஒரே ஒரு கீரல் போட்டுக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி பாதி அளவுக்கு நல்லா எண்டு வரைக்கும் ஒரு கீரல் போட்டுட்டு லேசாக அதை ஓப்பன் பண்ணி நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த மசாலாவை உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து ஓப்பன் பண்ணிட்டிங்கன்னா வெண்டைக்காய் உடஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி லேசாக வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மசாலாவை உள்ளே ஸ்டஃப் பண்ணிக்கலாம். இது கூட வந்து வேர்க்கடலை, எள் எல்லாமே சேர்த்து பொடி பண்ணி போடுவாங்க. பட் இன்றைக்கி வந்து அதெல்லாம் நம்ம சேர்க்கல. வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சே இந்த ஐட்டம் நம்ம பண்ணுறோம். இது வந்து ராஜஸ்தானில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ரெசிபி, பார்வாடி பிண்டின்னு சொல்லுவாங்க. இது வந்து அவங்க சப்பாத்தி, ரொட்டி எல்லாத்துக்கூடயுமே வச்சு சாப்பிடுவாங்க. நம்ம வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். இப்போ எல்லா வெண்டைக்காயிலுமே இந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ மேலேயுமே வெண்டைக்காய்க்கு லைட்டாக வந்து ஒரு கோட் மாதிரி அதில் பரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா வெண்டைக்காயுமே நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா காயட்டும். இதை வந்து நீங்கள் டீப் ஃப்ரையாகவும் பண்ணலாம், இல்லை ஷாலோ ஃப்ரை மாதிரியும் பண்ணலாம். இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நம்ம டீப் ஃப்ரையே பண்ணி கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றதா ஷாலோ ஃப்ரை மாதிரி நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த வெண்டைக்காவை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம்.
நல்லா ஒரு நிமிஷம் அளவுக்கு அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா இன்னொரு சைடு திருப்பிட்டு வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். மொத்தம் வந்து ஒரு 2லேருந்து 2.5 நிமிஷத்தில் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேட்சாக போட்டு போட்டு நம்ம பொரித்து இதில் எடுத்துக்கிட்டோன்னா சூப்பரான வெண்டைக்காய் ஃப்ரை ஒன்று ரெடி ஆகிடும். இது நீங்கள் சாதத்துக்கு கூட கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். வெண்டைக்காவே சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா அதோட டேஸ்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ நம்ம போட்ட மசாலா எதுவுமே பிரிஞ்சு வராது. உள்ளே நம்ம ஸ்டஃப் பண்ணியிருக்கிறதுனால அப்படியே இருக்கும். அதனால் பிரிஞ்சு வந்துருமோ நீங்கள் பயப்பட வேண்டாம். இப்போ அவ்வளோதான், ரெண்டு சைடும் நல்லா திருப்பி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் வேக வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பாக வந்திருக்கும். வெண்டைக்காயுமே நல்லா வெந்துட்டுருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். நீங்கள் ஒரு தயிர் சாதம், ரசம் சாதத்து கூட வச்சு சாப்பிடும் போது இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காவுமே நல்லா வெந்துருச்சு. வெண்டைக்காய் வெந்திருக்குமோ வேகாதோன்ட்டு நீங்கள் டவுட் பண்ண வேண்டாம். நல்லா வெந்துடும் எண்ணெயில் போடுறதுனால.
இப்போ பாருங்கள், சூப்பரான கிறிஸ்பியான வெண்டைக்காய் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் பிடிக்காத குழந்தைங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.